அரண்மனையில வேலை செய்த வண்ணான் மேல அங்க பானை செய்யறவருக்கு ஒரு பொறாமை, அவர் நிறைய சம்பாதிக்கிறாரு அப்படின்னு. அதனால ராஜா கிட்ட போய் ஒரு ஆலோசனை சொன்னாரு. நம்ம அரண்மனையோட யானைகள் எல்லாம் அழுக்கா கருப்பா இருக்குது, வண்ணான் கிட்ட சொல்லி எல்லாத்தையும் வெள்ளையா மாத்துங்க, நம்ம கிட்ட தான் வெள்ளை யானை இருக்குது அப்படின்னு நமக்கு ஒரு பேர் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு. ராஜாவும் அந்த வண்ணானை கூப்பிட்டு இந்த வேலையை கொடுத்தாரு. இந்த வண்ணானுக்கு ஒன்றும் புரியல. யோசிச்சு யோசிச்சு அடுத்த நாள் ராஜா கிட்ட வந்து சொன்னாரு, ராஜாவே, என்கிட்ட சின்ன சின்ன துணிகளை துவைக்கிறதுக்கு தான் பானைகள் இருக்கு, நம்ம பானை செய்கிறவர்கிட்ட சொல்லி யானையை வெளுக்கிற அளவுக்கு ஒரு பெரிய பானை செய்து தர சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரு. ராஜாவும் இதை பானை செய்கிறவர்கிட்ட சொன்னாரு. இது செய்ய முடியாததுனால அந்த பானை செய்கிறவரை தூக்கில் போட்டுட்டாங்க. நம்ம மற்றவங்க மேலே படுற பொறாமையும் அவங்க மேலே படுற கோபமும் அவங்களுக்கு விரோதமாக செய்கிற காரியங்களும் நமக்கு வினையாக முடிஞ்சிரும். நம்ம என்ன சிந்திக்கிறோம் என்ன செய்கிறோம் அப்படின்றதுல கவனமாக இருக்கணும்.